ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Loges vlogs channel உங்களுடைய அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து விநாயகர் வச்சுருக்கோம், அதை பூஜை பண்ணுறோம், வீடியோ போடுறோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்திக்கு மிஸ்ஸஸ் வந்துட்டு கொழுக்கட்டை செஞ்சிட்ருக்காங்க. பார்ப்போம். இது வந்து கொழுக்கட்டை போடணும், வாழையில கொழுக்கட்டை. பரவாயில்லையே, வாழை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறீங்க.
இந்த இதை வச்சு
மாவு இருக்குது, அப்புறம் அது கொழுக்கட்டை அச்சியும் இருக்குது. இருந்தாலும் இலையில சாப்பிட்டா நல்லா ஹெல்த்து. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா அந்த பூவரசம்னு சொல்லுவோம், அந்த மரத்தில் இலையில பறித்து பண்ணுறது. இதை பண்ணிவிட்டு அடுத்தது வந்து ரெடி பண்ணிட்டு சாமி கும்பிடும்போது வீடியோ எடுப்போம். விநாயகர் வந்துட்டு கருப்பு கொண்ட கடலை ஊற வச்சுருக்கான். இதை வந்து குக்கரில் வைக்கணும். குக்கரில் வச்சாச்சு, சால்ட்டு போட்டு இப்போ பற்ற வச்சு விசில் விடணும். இதை வச்சாச்சு, ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சா போதும், கடலை ரெடி ஆகிடும். வாசலுக்கு மாயிலை கட்டியாச்சு, சந்தன குங்குமம் வைக்கணும்.
ரைட்டு காலில் எடுத்து வைப்பா.
வாசலில் வந்துட்டு மாயிலை பூ வச்சாச்சு, பூஜை பண்ணணும். இப்போ வச்சு கடலையும் குக்கரில் வச்சாச்சு, ரெடி ஆகிட்டுருக்கு. தீபம் ஏற்றுறாங்க மிஸ்ஸஸ்ஸு. லோகேஷும் ஹெல்ப் பண்ணுறாரு அம்மாவுக்கு. நம்ம வீட்டு விநாயகர் சதுர்த்தி பூஜை நடக்குது. இப்போ வந்து விநாயகருக்கு ஊதுபத்தி காட்டுறாங்க.
கூடவே காமிக்காத.
பால விநாயகரா ஜெய்.
இடம் பத்தலை காமிக்கிறாரு.
இந்த நீ காமி.
இடம் சின்ன ரூம் சின்னதாக இருக்குது பூஜை ரூமு. நீ பண்ணி பாப்பா.
வினை தீர்ப்பவனே.
தம்பி நான் நறுப்பா.
நீ காமிப்பா, நீ விநாயகர் காமி. அந்த பூவை வைப்பா, அந்த பூ வச்சுட்டு நோய் நொடி இல்லாத படிங்கப்பா. ஆ நல்லா படிக்கணும்ப்பா. ஆ இந்த அப்படி. ஆமா பார்வதி ஞான முதல்வனே விநாயகமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே உமாபதி உலகம் என்பார். நீதான் விநாயகா. எப்படி இருக்கு? அம்மா கொடு. கீழே கொள்ளு போய்.